நான் போடுற வீடியோஸ்க்கு எல்லோருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். விடாமல் முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரியான கதை தான் இது. வணக்கம் and welcome to J D Tamil stories. உங்களோட பேசிட்டு இருக்கிறது கிருத்திகா. உலகம் தோன்றிய ஆரம்ப காலகட்டத்துல கடவுள் யாருக்குமே வண்ணங்கள் அப்படின்னு கொடுக்கவே படல. எல்லோருக்கும் வண்ணங்கள் கலர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. விலங்கினங்களுக்கும் பறவை இனங்களுக்கும் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் நான் எல்லாருக்கும் ஒரு ஒரு நாள் ஒதுக்குறேன். ஒதுக்கப்பட்ட நாட்கள்ல வண்ணங்கள் வந்து வாங்கிட்டு போங்கன்னு கடவுள் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டே விலங்கினம் வந்து வாங்கிட்டு போறாங்க. செகண்ட் டே நீர்வாழ் உயிரினங்கள், அதாவது மீன்கள் எல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. தேர்ட் டே பறவை இனத்துக்காக கடவுள் வந்து ஒதுக்குறாரு. ஒவ்வொரு பறவை இனமா வந்து கடவுள்கிட்ட வண்ணங்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒரே ஒரு பறவை இனம் மட்டும் ரொம்ப தூரத்துல இருந்து ரொம்ப வேகமா பறந்து வருது. அது பறந்து வர வழியில புயல் அடிக்குது, காத்தடிக்குது, மழை அடிக்குது. அது எதையுமே பொருட்படுத்தாம பறந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு கலர், அதாவது வண்ணம் வேணும். அதுக்கு வெள்ளையா இருக்கவே பிடிக்கல. கலர் ஆகணும்னு தான் அதோட இலக்கு. அதனால அதோட இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு வேகமா இவ்வளோ மோசமான சூழ்நிலையிலையும் பறந்து வந்துட்டு இருக்கு. இப்போ கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பறவைக்கா பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி அந்த பெயிண்ட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஆனா அது எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்துருச்சு. நைட்டும் ஆயிடுச்சு. ஆனா கடவுள்கிட்ட இருக்கிற பெயிண்ட் பாக்ஸ்ல இருக்கிற பெயிண்ட் எல்லாமே காலியாகிடுது. எல்லா பெயிண்ட்லையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கு. இப்போ கடவுள் அந்த பறவையை பார்த்து கேட்கிறாரு, என்கிட்ட இருக்கிற பெயிண்ட் எல்லாமே காலியா போயிடுச்சு, நான் எப்படி உனக்கு வண்ணங்கள் தர முடியும் அப்படின்னு. அதுக்கு அந்த பறவை சொல்லுது, இல்ல இல்ல ஏதாவது பண்ணியாவது பெயிண்ட் கொடுங்க, இந்த வண்ணத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தையும் எல்லாம் தாண்டி நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. கடவுள் சொன்னாரு, சரி நான் ஏதாவது முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி, ஒரு கலரை எல்லா என்னால எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஏன்னா அது பத்தாம போயிரும். ஒரே ஒரு கலரை எடுத்து எல்லார் மேலேயும் தெளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிகப்பு கலரை எடுத்து தெளிக்கிறாரு, மஞ்சள் கலரை எடுத்து தெளிக்கிறாரு, பச்சை கலரை எடுத்து தெளிக்கிறாரு. இப்படி அவர் ஒவ்வொரு கலரா எடுத்து தெளிக்கவே அது ஒரு ஒரு பறவைக்குமே ஒரு ஒரு கலர், அதாவது வண்ணம் வந்து கிடைக்குது. அப்படி அந்த கலர்ல வந்த பறவை தான் பஞ்சவர்ண கிளி. ஆனா அந்த பறவை ஒரே ஒரு கலருக்கு தான் ஆசைப்பட்டு வந்தது. ஆனா விடாமுயற்சியும் இலக்கையும் நோக்கி அங்க போனதுனால அதுக்கு அங்க நிறைய வண்ணங்கள், கலர்ஸ் கிடைச்சிருச்சு. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் கிடைக்க தாமதமா ஆகலாம். ஆனா அது நமக்கு பெஸ்டா தரமானதா கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம மனசு தளராம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். இந்த குட்டி கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இனி அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.